கட்சி அமமுக தொடங்கிய நாளிருந்து இன்று வெளியேறி விட்டார்கள் வெளியேறிவிட்டார்கள் கப்பல் எப்போது மூழ்கும் என்று தெரிந்து கொண்ட தொண்டர்களும் நிர்வாகிகளும் உங்களை விட்டு தப்பித்து பிழைத்து அவரவர்கள் உயிர் பிழைத்தால் போதும் என்று வெளியேறி கொண்டிருக்கிறார்களே அவர் இந்த கருத்தை சொல்வதற்கு முன்பு யதார்த்தத்தை அவர் புரிந்து கொண்டு பேசுகிறாரா அல்லது புரிந்தும் புரியாதவோ போல் அவர் பேசி வருகிறாரா ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது அவர் நூறு சதவீதம் விரக்தியிலே பேசுகிறார் பேசுகிறார் என்பது மட்டும் நமக்கு அவருடைய பேச்சிலே தெரிகிறது அண்ணா தாவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அண்ணாதாவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த இரட்டை இலையை வீழ்த்த அமமுக என்ற கட்சியை பொதுச் செயலாளர் அவர்கள் தொடங்கிய போது அந்த கட்சியிலே அவரோடு இருந்த தலைவர்களும் தொண்டர்களும் அவரை நம்பி வாக்களித்த மக்களும் அவர் பொதுச் செயலாளர் செல்லுகின்ற பாதை அவருடைய அரசியல் பாதை அரசியல் கொள்கை அரசியல் லட்சியம் முற்றிலும் விரோதமானது மக்களுக்கு விரோதமானது தொண்டர்களுக்கு விரோதமானது என்பதை முன்னேற்ற கழகத்திற்கு விரோதமானது என்பதை புரிந்து கொண்ட தலைவர்களாக நிர்வாகிகளாக தொண்டர்களாக அவர் அறிமுகப்படுத்தியவர்கள் ஒவ்வொரு நாளும் நாளும் பொழுதும் கட்சியிலிருந்து அமமுக கட்சியிலிருந்து வெளியேறிக் கொண்டே இருக்கிறார் ஒரே ஒரு கேள்விதான் இந்த கருத்தை சொன்ன அமமுக பொதுச்செயலர் அவரிடத்தில் பணியோடு கேட்கிறேன் நீங்கள் கட்சி தொடங்கியதற்கு பிறகு உங்களிடமிருந்து வெளியேறியவர்களுடைய எண்ணிக்கை எத்தனை நீங்கள் கட்சி தொடங்கிய பிறகு உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்களோடு வந்து சேர்ந்த ஒரு தொண்டருடைய பெயரை நீங்கள் வெளியிட்டால் அதிமுக பலவீனமாக இருக்கிறதா பலமாக இருக்கிறதா என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுகிற நிலைவசம் நீங்கள் கட்சி தொடங்கியது உங்களிலிருந்து வெளியேறிக்கொண்டே இருக்கிறார்களே உங்கள் கப்பலிலே ஓட்டை விழுந்து உங்கள் கப்பல் எப்போது மூழ்கும் என்று தெரிந்து கொண்ட தொண்டர்களும் நிர்வாகிகளும் உங்களை விட்டு தப்பித்து பிழைத்து அவர் உயிர் பிழைத்தால் போதும் என்று வெளியேறிக்கொண்டு இருக்கிறார்களே அது உங்கள் கவனத்திலே இருக்கிறதா உங்களுக்கு தெரிகிறதா இதையெல்லாம் நான் சுற்றி வளைத்து பேச வேண்டும் நீங்கள் கட்சி தொடங்கிய பிறகு உங்கள் மீது நம்பிக்கை வைத்து எந்த கட்சியிலாவது இருக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கட்சிகள் நட்பாண் கட்சிகள் இருக்கிறது பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இருக்கிறது தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இருக்கிறது மாநில கட்சிகள் இருக்கிறது தேசிய கட்சிகள் இருக்கிறது இந்த கட்சிகளிலிருந்து யாராவது ஒருவர் உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை பிறந்திருக்கிறது என்று உங்களிடம் வந்து தங்களை இணைத்து கொண்டு பொது வாழ்க்கையில மக்கள் சேவை செய்வதற்கு எத்தனை பேர்கள் சேர்ந்தார்கள் என்ற விவரத்தை நீங்கள் வெளியிட்டதற்கு பிறகு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நீங்கள் கருத்து சொன்னால் அல்லது கவலைப்பட்டால் அல்லது அக்கறையோடு நீங்கள் சொல்லுகிற அறிவுரை அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக உங்களுடைய கட்சி அமமுக தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரை காற்றிலே கரைகிற கற்பூரம் போல் கரைந்து போய்கொண்டே இருக்கிறது இன்னும் விரைவிலே காணாமல் போய்விடும் என்கிற நிலையை மக்களும் தொண்டர்களும் பேசிக் கொடுத்தார்கள் உங்களிடத்தில் இருந்த நம்பிக்கைக்குரியவர்கள் எல்லாம் வெளியேறிவிட்டார்கள் ஆகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது மனித புனிதலால் உருவாக்கப்பட்ட வரலாறு உங்களுக்கு நன்றாக கழகத்திலே பணியாற்றுகிற தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு இருக்கிற மரியாதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றுகிற தொண்டர்களுக்கு இருக்கிற எதிர்காலம் நிர்வாகிகளுக்கு இருக்கிற எதிர்காலம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்கள் ஆதரிப்பதால் அவர்களுக்கு கிடைக்கிற எதிர்காலம் எல்லாம் பிரகாசமாக இருக்க அது உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் அது நீங்கள் கவலைப்படவும் வேண்டாம்